கடையில் ஒன்று ரெண்டு பொருட்கள்லாம் தீர்ந்துட்டு தீர்ந்த பொருட்கள்லாம் இப்போ கொஞ்சம் வாங்கியிருக்கு. கப்ஸு பொரி ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா வச்சு நம்ம ரெண்டு சரம் வந்து நூற்றி ஆறு ரூபா. நமக்கு அதில் ஒரு பதினாலு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் குர்குரேயில் வந்து ஆரஞ்சு கலர் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து எழுபது ரூபா. நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து ப்ளூ கலர் லேஸ் வாங்கியிருக்கு. அதுவும் பதினஞ்சு பீஸ் இருக்கும் ஒரு சரத்தில். ஒரு சரம் எழுபது ரூபா. நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் அஞ்சு ரூபாக்குள்ளே ஓகே பொரி வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. நூற்றி ஆறு ரூபா. கப்ஸு ஓகே பொரியெல்லாம் ஒரே ரேட்டு தான். ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு தருவாங்க. நமக்கு ஒரு ஏழு ரூபா வச்சு பதினாலு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அஞ்சு ரூபாக்குள்ளே மேரி கோல்டு பிஸ்கெட்டில் வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கு. ஒரு பாக்கெட்டில் பன்னிரெண்டு பீஸ் இருக்கும். ஐம்பத்தஞ்சு ரூபா வச்சு நூற்றி பத்து ரூபா. நமக்கு அதில் ஒரு பத்து ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ரெண்டு ரூபாக்குள்ளே நாரங்காய் ஊறுகாயில் வந்து ஒரு ரெண்டு அட்டை வாங்கியிருக்கு. ரெண்டு அட்டையும் வந்து முப்பது ரூபாய்க்கு தருவாங்க. நமக்கு அதில் ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். ரெண்டு ரூபாக்குள்ளே நெஸ்கஃபியில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. ப்ரூவில் ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. ரெண்டுமே வந்து நாற்பத்தி நாலு ரூபா வச்சு தருவாங்க. ரெண்டுலேயும் நமக்கு ஒரு எட்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பால்கோவா ஒரு செட்டு வாங்கியிருக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. அதில் நமக்கு ஒரு பதினஞ்சு ரூபா லாபம் உண்டு. அதுபோல் அஞ்சு ரூபாக்குள்ளே பூஸ்ட் உண்டு. பூஸ்ட்லலாம் ச கம்மி லாபம்தான். ஒரு சரத்தில் வந்து நமக்கு ஒரு ஆறு ரூபா லாபம் கிடைக்கும். அதுக்கு மேலே ரொம்பலாம் லாபம் கிடைக்காது நமக்கு. அதுபோல் பத்து ரூபாக்குள்ளே மேரிகோல்டு பிஸ்கெட்டில் வந்து ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கேன். ஒரு பீஸுக்கு ஒரு ரூபா வச்சு தொண்ணூறுரூபா. நமக்கு அதில் ஒரு பத்து ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுபோல் அஞ்சு ரூபாக்குள்ளே பத்து ரூபாக்குள்ளே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட்டில் ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். ஒம்பது ரூபா வச்சு தருவாங்க. அதில் நமக்கு ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே ஏரியல் பொடியில் வந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே விம் லிக்யூடில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கு. ஒரு பீஸில் வந்து நமக்கு பதினஞ்சு ரூபா வச்சு கொடுப்போம். ஆனால் அஞ்சு பீஸுக்கும் சேர்த்து நமக்கு எவ்வளோ லாபம்னா அஞ்சு ரூபா ஐம்பது பைசா தான் லாபம் கிடச்சிருக்கு. நிறைய லாபம் வராது. அதுபோல் ஏரியலில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. பன்னிரெண்டு பீஸு நூற்றி எட்டு ரூபாய்க்கு தந்திருக்காங்க. ஒரு பீஸு ஒம்பது ரூபா வச்சு நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா கிடைக்கும். அன்னைக்கு மிஸ் பண்ண ஒரு க்ளோஸ்அப்பும் போட்டு விட்ருக்காங்க. மொத்தமாக இன்றைக்கி ஆயிரத்தி நாலு ரூபா ஐம்பது பைசாவுக்கு சரக்கு எடுத்திருக்கு. அதில் நமக்கு கிடச்ச லாபம் எவ்வளோன்னா நூற்றி பத்தொம்போது ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.